அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது செப்டம்பர் மாதம் 9ஆம் திகதி 2016ஆம் ஆண்டு எடுக்கப்படுகின்ற வீடியோ காட்சி. இதில் மரங்களுடைய வளர்த்திகளை ஒழுங்காக பார்த்து கொள்ளலாம். கிட்டத்தட்ட இந்த மரம் சாதாரணமாக ஒரு 2 அடி வளர்ந்திருக்குது. இப்படியான மரங்கள் தான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மரங்களும் கிட்டத்தட்ட 2 அடி தான் வளர்ந்துருக்கு. 2 அடியை தாண்டின மரங்கள் ஒரு சிலது தான் இருக்குதே ஒழிய எல்லாம் ஒரு 2 அடி அளவில் தான் காண முடிகின்றது. அதாவது 10-11 மாதத்தை தாண்டி இருக்கின்ற இந்த மரங்கள் 2 அடியை தாண்டி வளர்ந்திருக்க வேண்டும். இதோ இந்த மரம் கிட்டத்தட்ட 2 அடியை தாண்டி இருக்குது. ஒரு 3 அடி உயரத்தில் மாதிரி இந்த மரம் இருக்குது. ஆனால் எல்லா மரங்களும் இப்படி வளரலை, இன்னும் வளரணும். இடைக்கிட நாட்டப்பட்ட பப்புளுக்கா, அதாவது பப்பாசி மரங்களும் மஞ்சள் அடித்து ஒரு பார்ப்பதற்கு பரிதாபமான ஒரு நிலையில் இருக்கின்றது. அல்லாஹ் தான் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும். நிறைய செலவு செய்திருக்கின்றோம். அத்துடன் இதோ மரங்கள் நோய்வாய்ப்படாமல் அழகான முறையில் வளர்ந்து கொண்டு வருகின்றன. ஆனாலும் போதிய அளவு அவருடைய வளர்த்தி காண முடியவில்லை. இது கிட்டத்தட்ட ஒரு 2 அடியுடைய மரங்கள் தான். எல்லாம் அதே சைஸில் தான் இருக்குது. இது 1.5 அடி 2 அடி இருக்கும். இப்படித்தான் மரங்கள் வளர்ந்திருக்கு. ஓரங்களிலே உள்ள மரங்கள் இது கொம்போஸ்ட், இதை போட்டே இல்லை, அப்படியே இருக்குது. கண்டா அந்த கொம்போஸ்ட் அப்படியே வச்சுக்கிறோம். இந்த வட்டக்காம்பு வந்து இருக்குது. இப்படித்தான் மரங்கள் வளர்ந்து. ப்ரூனிங் பண்ணப்பட்ட மரங்கள் சாதாரண ஒரு அளவில் தான் கொழுந்து விட்டிருக்கின்றன. கோடை காலமாக இருப்பதனாலோ என்னவோ தெரியவில்லை, அந்த அளவுக்கு வேகமாக கொழுந்துகள் வருவது கண்களுக்கு தென்படவில்லை. ஒரே பார்வையில் இப்படியே பார்த்து கொண்டு செல்லலாம்.